வட்டத்தின் சரியா, வட்டத்தை ஆரம்பிக்கும் ஆரம்ப புள்ளியை வந்து நம்ம மையம் அப்படின்னு சொல்லுவோம். சரியா? இதுதான் வட்டத்தினுடைய உற்பத்தியாக்கி புள்ளி, இத மையம் அப்படின்னு சொல்லுவோம். அதே மாதிரி மையத்திலிருந்து வட்டத்தின் விளிம்பை நோக்கி வரையப்படும் நேர்கோடு. சரியா? வட்டத்திலிருந்து மையத்திலிருந்து விளிம்பை நோக்கி வரையப்படும் நேர்கோடு ஆரை அப்படின்னு சொல்லுவோம். சரியா? ஆரை. ஒரு வட்டத்துக்கு பல ஆரைகள் வரையலாம். சரியா? ஒரு வட்டத்துக்கு எத்தனை ஆரைகள் வரையலாம் அப்படின்னு கேட்டா அதற்கு வந்து அளவே இல்லை. சரியா? எண்ணற்ற ஆரைகள் ஒரு குறிப்பிட்ட வட்டத்திற்கு வரையக்கூடியதாக இருக்கும். இதுதான் முதலாவது நம்ம படிக்கிறோம் வட்டத்தின் தொடர்பு. வட்டத்தினுடைய உற்பத்தியாக்கி புள்ளிய மையம்னு சொல்லுவோம். மையத்திலிருந்து வட்டத்தின் பரிதியை நோக்கி வரையப்படும் நேர்கோடு ஆரை எனப்படும். ஒரு வட்டத்திற்கு பல ஆரைகள் அல்லது எண்ணற்றவை அப்படின்னு சொல்லலாம். எண்ணற்ற ஆரைகள் வரைய முடியும். அடுத்தது வட்டத்தின் தொடர்பு. வட்டத்தின் மீதுள்ள ஒரு புள்ளியிலிருந்து, சரியா தொடர்பு பாருங்க, வட்டத்தின் மீதுள்ள ஒரு புள்ளியிலிருந்து மையத்தின் ஊடாக எதிர்பக்கத்திற்கு வரையப்படும் நேர்கோட விட்டம் அப்படின்னு சொல்லுவோம். சரியா? வட்டத்தின் விட்டம், அதாவது பரிதியிலிருந்து வட்டத்தின் மீதுள்ள ஒரு புள்ளியிலிருந்து மையத்தினூடாக எதிர்பக்கத்திற்கு வரையப்படும் நேர்கோட்டு துண்டம் விட்டம் எனப்படும். சரியா? ஒரு வட்டத்திற்கு பல விட்டங்கள் வரைய முடியும். சரியா? ஒன்றுக்கு மேற்பட்ட பல விட்டங்கள் வரைய முடியும். இதற்கும் ஒரு குறிப்பிட்ட அளவு விட்டங்கள் தான் வரைய முடியும் அப்படின்ற எந்த ஒரு எண்ணிக்கையுமே இல்லை. ஒரு வட்டத்திற்கு பல விட்டங்கள் வரையக்கூடியதாக இருக்கும். அடுத்து இன்னொரு தொடர்பு படிக்கணும், விட்டத்துக்கும் ஆரைக்கும் இடையிலுள்ள தொடர்பு. சரியா? விட்டத்துக்கும் ஆரைக்கும் இடையிலுள்ள தொடர்பு என்னன்னா, ஒரு வட்டத்தின் நமக்கு தெரியும் அதாவது வட்டத்தின் மீதுள்ள ஒரு புள்ளியிலிருந்து மையத்தினூடாக எதிர்பக்கத்திற்கு வரையப்படும் நேர்கோடு விட்டம் அப்படின்றத படிச்சோம். இன்னொரு தொடர்பு இருக்கு, நம்ம ஆல்ரெடி படிச்சது, மையத்திலிருந்து பரிதிக்கு வரையப்படும் நேர்கோடு என்னன்னு சொல்லுவோம், ஆரைன்னு சொல்லுவோம். அதாவது மையத்திலிருந்து பரிதிக்கு வரையப்படும் நேர்கோடு ஆரைன்னு சொல்லுவோம். இதுல பாருங்க, ஒரு விட்டத்துக்குள்ள இரண்டு ஆரைகள் உள்ளடங்கும். அதாவது ஒரு விட்டமானது இரண்டு ஆரைகளின் நீளங்களுக்கு சமனாக இருக்கும். அதுதான் அந்த தொடர்பு. விட்டம் சமன் இரண்டு ஆரை, இரண்டு ஆரை. இந்த தொடர்பு ரொம்ப முக்கியமான தொடர்பு. விட்டம் சமன் இரண்டு ஆரைகளின் நீளமும் ஒரு விட்டத்தின் நீளமும் சமனா இருக்கும். ஏன்னா பாருங்க, விட்டம்ன்றது இந்த முழு நீளம், ஆரைன்றது மையத்திலிருந்து பரிதிக்கு வரைகிறது, இந்த பக்கமும் மையத்திலிருந்து பரிதிக்கு வரைகிறது. அந்த மாதிரி ஒரு விட்டத்தின் மீது நம்ம இரண்டு ஆரைகளை வரைய முடியும். ஆகவே விட்டத்தின் நீளமானது இரண்டு ஆரைகளின் நீளத்திற்கு சமனாக இருக்கும்.
அடுத்து நம்ம படிக்க போறோம் நாண், அதாவது வட்டத்தின் மீதுள்ள இரண்டு புள்ளிகளை இணைக்கும் நேர்கோட்டு துண்டம் நாண் எனப்படும். சரியா? ஒரு வட்டத்தின் மீதுள்ள யாதாயினும் இரண்டு புள்ளிகளை இணைக்கும் நேர்கோடு நாண் எனப்படும். சரியா? நாண் எனப்படும். இந்த நாண் வந்து இந்த வட்டத்தை இரண்டு வில்களாக பிரிக்கும். சரியா? முதல்ல இரண்டு விற்களாக பிரிக்கும். அதாவது பாருங்க, இந்த நாண் கூடவே வார இந்த சிறிய பகுதி, சரியா? இந்த நாண் கூடவே வர்ற இந்த வளைந்த பகுதியை வந்து நம்ம சொல்லுவோம் சீரிவில். சரியா? இந்த வளைந்த பகுதியை நம்ம சொல்றது சீரிவில். அதே மாதிரி வட்டத்துக்கு எதிர்பக்கமா நாண் வந்து வட்டத்தை இரண்டு துண்டங்களாக பிரிக்குது. சரியா? அந்த சிறிய துண்டத்தோட வர்ற வில்ல சீரிவில்னு சொல்லுவோம். அதே மாதிரி பெரிய ஒரு துண்டம் வருதானே, இதனூடாக அமைக்கப்படுற இந்த வில்ல பேரிவில் அப்படின்னு சொல்லுவோம். இது ரெண்டுமே நான்னால வட்டத்தின் மீதுள்ள இரண்டு புள்ளிகளை இணைத்து நாண் வரையப்படும். அந்த நாண் முழு வட்டத்தை இரண்டு துண்டங்களாக பிரிக்கும். சிறிய துண்டத்துடன் வரும் அந்த வளைந்த விளிம்பு வந்து சீரிவில்னு சொல்லுவோம். பெரிய துண்டத்தோட வர்ற விளிம்ப பேரிவில் அப்படின்றது சொல்லுவோம். பேரிவில்லாக இருக்கும். அதே மாதிரி இது இன்னொரு தொடர்பும் நம்ம படிக்கலாம். நாண் வந்து வட்டத்தை இரண்டு துண்டங்களாக பிரிக்கும். சரியா? இரண்டு துண்டங்களாக பிரிக்கும். அதுல சிறிய துண்டத்தை வந்து சீரி துண்டம் அப்படின்னு சொல்லுவோம். அதே மாதிரி பெரிய துண்டத்தை பேரி துண்டம் அப்படின்னு சொல்லுவோம். பேரி துண்டம் என்ன அப்படின்றத கிளியரா பார்ப்போம். நம்ம முதல்ல நான்ன்றது என்னன்னு நமக்கு தெரியும் தானே? வட்டத்தின் பரிதியுள்ள இரண்டு வட்டத்தின் மீதுள்ள இரு புள்ளிகளை இணைக்கும் நேர்கோடு தான் நாண். ஓகே, நான்ன்றது என்னன்னு தெரியும். இந்த நாண் வந்து பாருங்க, மொத்த வட்டத்தை இரண்டு துண்டங்களாக பிரிக்குது. இந்த சிறிய துண்டத்தை சீரி துண்டம்னு சொல்லுவோம். அதே மாதிரி பெரிய துண்டத்தை பேரி துண்டம் அப்படின்னு சொல்லுவோம். பேரி துண்டம்னு சொல்லுவோம். இந்த சிறிய துண்டத்தினூடாக அமைக்கப்படும் இந்த வளைந்த விளிம்பை வந்து சீரிவில்னு சொல்லுவோம். பெரிய துண்டத்தினூடாக அமைக்கப்படும் இந்த வளைந்த விளிம்ப பேரிவில் அப்படின்னு சொல்லுவோம். இதெல்லாம் நான்னால வட்டத்தில ஏற்படக்கூடிய பிரிவுகள். இப்போ ஒரு துண்டத்தை எப்படி பெயரிடுறது அப்படின்றத பார்ப்போம். நமக்கு இப்ப சீரிவில் பேரிவில்ன்றது என்னன்னு தெரியும், சீரி துண்டம் பேரி துண்டம் அப்படின்றது என்னன்றது தெரியும். இப்ப வந்து இந்த சீரி துண்டத்தை, அதாவது சீரி துண்டத்தை பெயரிட போறோம். பெயரிடும் போது பாருங்க, இந்த வளைந்த விளிம்பினூடாக தான் இதை பெயரிடணும். அதாவது இந்த சீரி துண்டத்தினுடைய பெயர் ABC. சரியா? ABC இவ்வளவுதான் இந்த சீரி துண்டத்தினுடைய பெயர். அதே மாதிரி பேரித்துண்டத்திற்கு பெயரிடும் போது ADC, ADC அவ்வாறு பெயரிடலாம், அல்லது CDA இந்த இரண்டு பெயர்கள்ல ஏதாவது ஒரு பெயரை நம்ம பேரித்துண்டத்துக்கு கொடுக்கலாம். கொடுக்கும் போது இன்னொரு விடயம், முக்கியமான விடயம் நீங்க கவனிக்க வேண்டியது, இப்படி பெயரிடக்கூடாது. சரியா? இந்த பகுதியினூடாக ACD இவ்வாறு பெயரிடக்கூடாது. இந்த வளைந்த விளிம்பின் பக்கமாக தான் நாம் பெயரிட வேண்டும். சீரித்துண்டத்தினுடைய பெயர் ABC எனவும் பேரித்துண்டத்தினுடைய பெயர் ADC எனவும் பெயரிடப்பட வேண்டும். அடுத்த விடயம் நம்ம படிக்க போறது ஆரைச்சிறை. ஆரைச்சிறைன்றது என்னன்றதை பார்ப்போம். ஆரைச்சிறை, ஒரு வட்டத்தை நீங்க ஒரு கேக் பீஸ் மாதிரி யோசிச்சீங்கன்னா அந்த கேக் பீஸ்ல இருந்து நம்ம கட் பண்ணி எடுக்க போற ஒரு துண்டு, சரியா? ஒரு கட் பண்ணி எடுக்க போற ஒரு துண்டை தான் ஆரைச்சிறை அப்படின்னு சொல்லுவோம். அதாவது இரண்டு ஆரைகளால் சிறைப்படுத்தப்பட்ட பிரதேசம் ஆரைச்சிறை. பாருங்க, ஆரைச்சிறையில இந்த பக்கமா ஒரு ஆரை, இரண்டு ஆரைகளினாலும் ஒரு வில்லினாலும் சூழப்பட்ட பிரதேசத்தை தான் ஆரைச்சிறைன்னு சொல்லுவோம். சரியா? இரண்டு ஆரைகள் பாருங்க, இந்த ரெண்டு பக்கமுமே ஆரைகள் இருந்து மையத்திலிருந்து வட்டத்தின் உள்ள ஒரு புள்ளியை இணைக்கும் கோடுதான் ஆரை. ஓகே, இரண்டு ஆரைகளாலும் இந்த வெளிப்பக்கம் இந்த வளைந்தது இதை வந்து வில் அப்படின்னு சொல்லுவோம். பொதுவா வில்லுன்னு சொல்லுவோம். சரியா? இரண்டு ஆரைகளாலும் ஒரு வில்லினாலும் சிறைப்படுத்தப்பட்ட பிரதேசத்தை ஆரைச்சிறை அப்படின்னு சொல்லுவோம். இந்த ஆரைச்சிறையில இன்னொரு முக்கியமான விஷயம் அது என்ன இருக்குன்னா, ஆரைச்சிறையினுடைய மைய கோணம். சரியா? இதுதானே வட்டத்தினுடைய மையம். இந்த மையத்தினால இந்த ஆரைகளால் உருவாக்கப்படுற இந்த கோணத்தை நம்ம மைய கோணம் அப்படின்னு சொல்லுவோம். மைய கோணம். இதுதான் ஆரைச்சிறையில உள்ள முக்கியமான விடயங்கள். திரும்ப சொல்றேன் பாருங்க, இரண்டு ஆரைகளினாலும் ஒரு வில்லினாலும் சிறைப்படுத்தப்பட்ட பிரதேசத்தை தான் ஆரைச்சிறை அப்படின்னு சொல்றோம். இந்த ஆரைச்சிறையிலிருந்து பாருங்க, இந்த மையத்தினாலும் இந்த இரண்டு ஆரைகளினாலும் பிரிக்கப்படும் இந்த கோணத்தை மைய கோணம்னு சொல்லுவோம். அல்லது இது ஒரு ஆரைச்சிறைக்கு உள்ள இருக்க கோணம் தானே, மைய கோணம்னு சொல்லுவோம். அல்லது இன்னொரு பெயரும் இதற்கு சொல்லுவோம், பெரும்பாலும் அந்த பெயர் தான் நம்ம பயன்படுத்துவோம், ஆரைச்சிறை கோணம். ஆரைச்சிறை கோணம் இரண்டு ஆரைகளால் சிறைப்படுத்தப்பட்ட கோணம், ஆகவே ஆரைச்சிறை கோணம். இந்த பக்கம் பாத்தீங்கன்னா ஆரைச்சிறை கோணம் ஒரு கூர்ங்கோணமா இருக்கு. அதே பின்பக்கமா பாத்தீங்கன்னா ஆரைச்சிறை கோணம் ஒரு பின்வளை கோணமாக இருக்கு. சரியா? இதுவும் ஒரு ஆரைச்சிறை தான். சரியா? இதுவும் ஒரு ஆரைச்சிறை தான். இந்த பின்பக்கத்தை பாருங்க, இதுவும் ஒரு ஆரைச்சிறை தான். இரண்டு ஆரைகளினாலும் ஒரு வில்லினாலும் சிறைப்படுத்தப்பட்ட பிரதேசம். அங்க என்ன நடக்குதுன்னா அதனுடைய ஆரைச்சிறை கோணம் பின்வளை கோணமாக வரும். அதனுடைய ஆரைச்சிறை கோணம் பின்வளை கோணமாக வரும். இவ்வளவுதான் வட்டத்தில் உள்ள தொடர்புகள்.